அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். டிஆர்பி ஆனுவல் பிளானர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நேற்றைய தினம் வெளியிடப்பட்டது. அதில் பிளாக் எஜுகேஷனல் ஆஃபீஸர் பிஇஓ எக்ஸாம்க்கான நோட்டிஃபிகேஷன் நவம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சும் தேர்வு மார்ச் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறும் நடைபெறும்னு சொல்லியிருந்தாங்க. காலி பணியிடங்களின் எண்ணிக்கை ஐம்பத்தி ஒன்று நமக்கு வந்து காமிச்சிருந்தாங்க. இந்த தேர்வை பற்றிய ஒரு முழுமையான தகவலுக்கு வந்து நம்ம இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்கலாம். நம்ம சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். உங்கள் நண்பர்கள் யாராவது டிஆர்பி எக்ஸாமுக்கு வந்து ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் நம்ம சேனலை வந்து ஃபார்வர்ட் பண்ணுங்கள். முதல்ல யார் யார் இந்த எக்ஸாமுக்கு வந்து விண்ணப்பிக்கலாம் அப்படிங்கிறத நம்ம பார்த்துக்கலாம். டேட் ஆஃப் நோட்டிஃபிகேஷன் அப்போது நீங்கள் அண்டர் கிராஜுவேட் அண்டு பிஎட் முடிச்சிருந்தாலே நீங்கள் இந்த தேர்விற்கு விண்ணப்பிக்க தகுதியானவர்கள். பிஏ பிஎடோ இல்லை பிஎஸ்சி பிஎடோ முடிச்சிருந்தீங்கன்னா இந்த தேர்விற்கு வந்து விண்ணப்பிக்கலாம். என்னென்ன சப்ஜெக்டில் நீங்கள் வந்து டிகிரி படிச்சிருக்கணும் அப்படிங்கிறது நமக்கு கொடுத்துருக்காங்க பாருங்கள். Tamil, English, mathematics, physics, chemistry, botany, zoology, biology, geography and history. இந்த பாடங்களில் அண்டர் கிராஜுவேட் முடிச்சிருக்கணும் அண்டு பிஎட்டும் கம்ப்ளீட் பண்ணியிருந்தீங்கன்னா நீங்கள் இந்த தேர்விற்கு விண்ணப்பிக்க தய தகுதியானவர்கள். எப்போ? டேட் ஆஃப் notification அப்போது, சரிங்களா? நமக்கு வந்து நவம்பர் மாதம்தான் இந்த தேர்விற்கான அறிவிப்பு வந்து வெளியிடுவோம்னு சொல்லி டென்டேட்டிவாக கொடுத்துருக்காங்க. அதனால் நீங்கள் அந்த டேட் அப்போ, நவம்பர் அப்போ நீங்கள் அண்டர் கிராஜுவேட் அண்டு பிஎட் முடிச்சிருந்தீங்கன்னா அந்த குறிப்பிட்ட பாடங்களை நீங்கள் வந்து இந்த தேர்விற்கு விண்ணப்பிக்க தகுதியானவர்கள். அதே போல் இந்த ஈக்குவலன்ஸ் ஜிஓக்கெலாம் வந்து சென்ற முறை பிஇஓ எக்ஸாமுக்கான நோட்டிஃபிகேஷன் வெளியிடும் போது என்னென்ன பாடங்களுக்கு எந்தெந்த யூனிவர்சிட்டியில் இந்த டிகிரி முடிச்சிருந்தால் இந்த டிகிரிக்கு ஈக்குவலண்ட் அப்படிங்கிறது அவங்களாவே கொடுத்துருந்தாங்க. நீங்கள் கரெக்டாக அந்த சிவி அப்போ தேவை உள்ளவங்களுக்கு நான் சொல்கிறேன், அதை வந்து நீங்கள் வந்து ஈக்குவலன்ஸ் வந்து ஆர்டர் வந்து நம்ம சப்மிட் பண்ணணும். அது வந்து தேவை உள்ளவங்களுக்கு தான் சொல்கிறேன். அதே போல் candidates who obtained a degree after undergoing a course of one year duration, அதாவது இந்த டபுள் டிகிரி, டூவல் டிகிரி இதை மாதிரி இருக்கிறதெல்லாம் are not eligible to apply for this requirement கொடுத்துருக்காங்க. அதே போல் இந்த சைமல்டேனியஸ்லி வந்து அதுவும் not eligible to apply for this recruitment கொடுத்துருந்தாங்க போன டைம் வந்து நமக்கு நோட்டிஃபிகேஷன் அப்போது. ஏஜ் லிமிட்டை பொறுத்த வரைக்கும் ஒன்று ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்றைய நிலவரப்படி, ஒன்று ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்றைய நிலவரப்படி பொது பிரிவினர்களுக்கு, அதாவது ஓசி அவங்களுக்கு வந்து ஐம்பத்தி மூன்று வயதை நிறைவடைந்திருக்கக்கூடாது. அதே போன்று மற்ற இது இடஒதுக்கீடு பிரிவினர் இருக்காங்களுக்கு வந்து அவங்களுக்கு வந்து அதாவது B C, M B C, S C, S C A, S T, B C M இவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒன்று ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று ஐம்பத்தி எட்டு வயதை கடந்தவராக இருக்கக்கூடாது. இதுதான் வந்து ஏஜ் லிமிட்.
அடுத்து வந்து என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் வந்து நம்மளுக்கு அப்லோட் பண்ணணும், அது ரொம்ப முக்கியம் இல்லை. நமக்கு என்னென்ன டாக்குமெண்ட்ஸ்லாம் இருக்கணும், இது எல்லாமே பார்த்தீங்கன்னா last date of filling online application, அந்த டேட்டுக்குள்ளார நீங்கள் சர்டிஃபிகேட் எல்லாமே வாங்கியிருக்கணும். ஏன்னா நம்ம வந்து அப்லோட் பண்ணியாகணும். முதலாவதாக பார்த்தீங்கன்னா டென்த்து எஸ்எஸ்எல்சி மார்க் ஷீட்டு, அடுத்து வந்து டுவெல்த்து மார்க் ஷீட்டு, அதே போல் யூஜிக்கு வந்து டிகிரி, அதாவது consolidate mark statement of all semester, இல்லைன்னா அப்படி இல்லைன்னா செமஸ்டர் வைஸ் மார்க் ஷீட்டு, அதே போன்று degree certificate or professional certificate, இதில் ரெண்டில் ஏதாவது ஒன்று. டிகிரி இருந்தால் டிகிரி மட்டும்தான் நீங்கள் வந்து அப்லோட் பண்ணணும். அதே போல் இப்போ டிகிரிக்கு எப்படி நம்ம வந்து டிகிரி ப்ளஸ்ஸு இந்த கன்சால்டேட் மார்க் ஷீட்டோ, அதே போல் பிஎட்டுக்குமே consolidate mark statement for all semester, அதே போன்று நமக்கு வந்து degree certificate or professional certificate வந்து வேணும். அடுத்து பாருங்கள், certificate from the last studied institution. Last studied இன்ஸ்டியூஷனில் வாங்கின இந்த கான்டாக்ட் சர்டிஃபிகேட் வந்து நம்ம அதுக்கு டிசியே வந்து போதுன்னு சொல்லி அந்த முறை வந்து நம்ம கொடுத்துருந்தாங்க. கடைசியாக ரெகுலரில் எங்கே படிச்சீங்களோ, கரஸ்பாண்டன்ஸில் படித்தது இல்லாமல் ரெகுலரில் நீங்கள் என்ன கோர்ஸு கடைசியாக முடிச்சிருக்கீங்களோ அந்த அங்கே போயிட்டு நீங்கள் வந்து ஜஸ்ட் வந்து ஒரு கான்டாக்ட் சர்டிஃபிகேட் மட்டும் வாங்கணும் லாஸ்ட்டு ஸ்டடிடு இன்ஸ்டியூஷனில். அது அடுத்து வந்து கேரக்டர் சர்டிஃபிகேட், அது வந்து கெசட்டட் ஆஃபீஸர்கிட்ட வந்து வாங்குறது. அது வந்து நம்ம அந்த டேட் ஆஃப் நோட்டிஃபிகேஷன் அப்போ எல்லாம் அதுக்கப்புறம் கூட வாங்கிட்டு நம்ம அப்லோட் பண்ணிக்கலாம். கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் வந்து கம்பல்சரி வேணும். அதில் வந்து ஃபாதர் நேமில் வாங்கியிருக்கணும். முக்கியமாக ஃபாதர் நேமில் வாங்கியிருக்கக்கூடிய கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் தான் அக்செப்டபுள். அதே போல் நீங்கள் வேறு ஏதாவது ப்ரியாரிட்டி சர்டிஃபிகேட் வச்சுருந்தீங்கன்னா அதுவும் வேணும். அதே போல் இந்த தமிழ் மீடியம் ஸ்டடி சர்டிஃபிகேட் ரொம்ப முக்கியமானது. முதல் வகுப்பிலிருந்து ஃபஸ்ட்டு ஸ்டாண்டர்ட்லேருந்து அப் டு டிகிரி பிஎட் வரைக்கும், மாஸ்டர் டிகிரி தேவையில்லை. ஏன்னா மாஸ்டர் டிகிரி வந்து இதுக்கு குவாலிஃபிகேஷனே கிடையாது. மாஸ்டர் டிகிரி வந்து விட்டுருங்க. நமக்கு ஃபஸ்ட்டு ஸ்டாண்டர்ட்லேருந்து up to degree and B Ed வரைக்கும் எல்லாமே தமிழ் வழியில் படிச்சிருக்கோம். எந்த எல்லா ஸ்கூலில் வந்து ஒன் டு டுவெல்த் ஸ்டாண்டர்ட் எல்லாமே தமிழ் மீடியம். அதே போல் டிகிரி அண்டு பிஎட் எல்லாம் தமிழ் மீடியமாக இருந்தால் நீங்கள் பிஎஸ்டிஎம் ரிசர்வேஷனுக்கு வந்து எஸ்ன்னு கொடுத்து நம்ம அதற்குரிய டாக்குமெண்ட்ஸ் வந்து அப்லோட் பண்ணணும். ஸ்கூலுக்கு தனியாக வாங்கிக்கணும். அதுக்கெல்லாம் நமக்கு வந்து ஃபார்மேட் வந்து தெரியும் உங்களுக்கு. அதான் நமக்கு தமிழ்நாடு அரசு வெளியிட்டு அந்த ஃபார்மேட்டில் தான் நீங்கள் வந்து வாங்கணும். அதுக்கு நமக்கு டிஆர்பி வெப்சைட்டில் இருக்குது, நீங்கள் டவுன்லோட் பண்ணி எடுத்துக்கலாம். ஸ்கூல் வந்து இப்போதைக்கு ஏற்கனவே வாங்கினவங்களுக்கு அதுவே போதும். நியூ ஃபார்மேட்டில் வாங்கியிருந்தீங்கன்னா அதுவே போதும். அப்படி வாங்காதவங்க வந்து இப்போ வந்து ஸ்கூலுக்கு பொறுத்த வரைக்கும் ஆன்லைனில் அப்ளை பண்ணி வாங்கணும். டிகிரி பிஎட்டுக்கெலாம் வந்து நீங்கள் அந்த இன்ஸ்டியூஷனில் போயிட்டு வாங்கிட்டால் போதும். தமிழ் மீடியம் சர்டிஃபிகேட் வந்து இவங்க கொடுத்துருக்க அந்த ஃபார்மேட்டில் காலேஜில் போய் நம்ம நேரடியாக வாங்கிக்கணும். எல்லாமே தமிழ் மீடியத்தில் படிச்சிருந்தால் மட்டும் எஸ்ன்னு கொடுங்க, இல்லைன்னா நோன்னு கொடுத்துட்டா போதும். அதே போல் டிசபிலிட்டி சர்டிஃபிகேட் நீங்கள் வந்து எலிஜிபிள்னா அதற்குரிய சர்டிஃபிகேட் வந்துருக்கணும். நோ அப்ஜெக்ஷன் சர்டிஃபிகேட் ஆல்ரெடி நீங்கள் வந்து கவர்மெண்ட் எம்ப்ளாயியாக இருந்தீங்கன்னா நீங்கள் என்ஓசி வந்து சப்மிட் பண்ணணும், ச அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும்.
எக்ஸாமினேஷன் ஃபீஸ் வந்து போன டைம் கொடுத்துருந்தாங்க அறநூறு முந்நூறு அப்படிங்கிற விதத்தில் கொடுத்துருந்தாங்க. அடுத்தது மிக முக்கியமானதாக நம்மளுக்கு வந்து எக்ஸாம் பேட்டர்ன் எப்படி வந்து எக்ஸாம் நடக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மொத்தம் நமக்கு வந்து மூணரை மணி நேரம் தேர்வு, மூணரை மணி நேரம். அதில் பார்ட் ஏ பார்த்தோம்னா நமக்கு வந்து தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டு முப்பது கொஷின் கேட்பாங்க. அதுக்கு வந்து நமக்கு வந்து ஐம்பது மார்க்கு. மொத்தம் நம்ம எடுக்க வேண்டியது குறைந்தபட்சம் இருபது மார்க் எடுத்தால் தான் நம்மளுக்கு ரிசல்ட்டே வரும். மெயின் எக்ஸாம் அந்த நமக்கு வந்து பார்ட் பி ரெண்டாவது நம்ம மெயின் எழுதுகிற மெயின் சப்ஜெக்ட்டுக்கான ரிட்டன் எக்ஸாமினேஷன், அதில் வந்து நம்ம இதில் நீங்கள் எலிஜிபிலிட்டி மார்க் எடுத்தால் தான் நமக்கு வந்து ரிசல்ட்டே வரும், இல்லைன்னா வராது. அது வந்து நாம்ஸ்லேயே கொடுத்துருக்காங்க. நமக்கு வந்து முப்பது வினாக்கள் கேட்பாங்க. அதில் வந்து முதல் இருபதுமே வந்து டூ மார்க்கு. சீரியல் நம்பர் ஒன்றுலேருந்து சீரியல் நம்பர் இருபது வரைக்கும் டூ மார்க்கு, ஒரு கேள்விக்கு ரெண்டு மார்க்கு. கடைசி இருபத்தி ஒன்றுலேருந்து முப்பது வரைக்கும் ஒரு கேள்விக்கு ஒரு மதிப்பெண்கள். டோட்டலாக முப்பது வினாக்கள் தமிழ் எலிஜிபிள் டெஸ்ட்டில் வந்து நமக்கு வரும். அதில் வந்து ஐம்பது மார்க்கு. ஐம்பதுக்கு நம்ம மினிமம் இருபது மார்க் வந்து எடுத்தால் போதும். நமக்கு வந்து ஓஎம்ஆர் முறைப்படி நமக்கு வந்து ஒரு புக்லெட்டில் நூற்றி எண்பது வினாக்கள் புக் கொண்ட புக்லெட்டு தான் நமக்கு வந்து கொடுப்பாங்க. ஓஎம்ஆர் ஷீட்டும் அப்படி தான் இருக்கும். அதில் வந்து தனியாக பார்ட் ஏ பார்ட் பிக்கு வந்து தனியாக கொடுத்துருப்பாங்க. அடுத்து மெயின் சப்ஜெக்ட் அப்ஜெக்டிவ் டைப், இதில் பாருங்கள், இதுதான் ரொம்ப முக்கியமானது. மேக்சிமம் மார்க் வந்து பார்த்தோம்னா டோட்டலாக நமக்கு வந்து மொத்தமாக நூற்றி ஐம்பது. அதில் வந்து மே நம்மளுக்கு இது ஜென்ரல் பேப்பர், இது எல்லாருக்குமே எழுதக்கூடியது வந்து Tamil, English, mathematics, physics, chemistry, botany, zoology, biology, history, geography in degree standard லெவலில் டிகிரி இது எல்லா பாடங்களையுமே சொல்கிறேன். சிலபஸ் வந்து இந்த நூற்றி பத்து மார்க். இப்போ நம்ம எப்படி டிஆர்பியில் வந்து நம்ம மேஜரில் நூற்றி பத்து மார்க் வந்து பிஜிடிஆர்பியில் கேட்குறாங்களோ அதே போன்று இதுலேயுமே எல்லா பாடங்கள்லுமே கலந்து தான் உங்களுக்கு வந்து நூற்றி பத்து வினாக்கள் கேட்பாங்க, நூற்றி பத்து மதிப்பெண்கள். சரிங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா ஜிகேவுக்கு வந்து பத்து மதிப்பெண்கள், பத்து வினாக்கள். எஜுகேஷ்னல் மெத்தடாலஜிக்கு வந்து முப்பது வினாக்கள், முப்பது மதிப்பெண்கள். டோட்டலாக நமக்கு வந்து நூற்றி ஐம்பது வினாக்கள். இதுதான் வந்து மெயின் சப்ஜெக்டான ரிட்டன் எக்ஸாமினேஷன். நூற்றி ஐம்பது வினாக்கள், நூற்றி ஐம்பது மதிப்பெண்கள். டோட்டலாக நமக்கு வந்து ஒன் எயிட்டி மார்க்குக்கு தான் நீங்கள் வந்து எக்ஸாம் எழுதுவீங்க. அதாவது ஒன் எயிட்டி கொஷினுக்கு வந்து நீங்கள் வந்து இருக்கும். மதிப்பெண்கள் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு வந்து இரநூறு மதிப்பெண்கள். நம்ம வந்து பார்ட் ஏவில் வந்து தமிழ் எலிஜிபிள் டெஸ்ட்டுக்கு வந்து ஐம்பது மார்க்கு, ஐம்பதுக்கு நீங்கள் மினிமம் இருபது மார்க் எடுத்தாலே எலிஜிபிள். நமக்கு வந்து மெயின் பார்ட் பியில் வந்து நூற்றி ஐம்பது மதிப்பெண்கள். இதில் எடுக்கக்கூடிய மதிப்பெண்கள் அடிப்படையாக வச்சு தான் பார்ட் பியில் எடுக்கிற மார்க்கை வச்சு தான் உங்களுக்கு வந்து மெரிட் லிஸ்ட் வந்து தயார் செய்து சிவிக்கு வந்து கூப்பிடுவாங்க. சரிங்களா? அதனால் பார்ட் பி வந்து மிக முக்கியமானது.
சிலபஸ் வந்து நம்ம கடைசியாக பார்க்கலாம். மொத்தமாக நமக்கு வந்து எக்ஸாம் டைம் வந்து மூணரை மணி நேரம். தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டும் சேர்த்து மூன்றரை மணி நேரம் வந்து எக்ஸாம். மினிமம் எலிஜிபிலிட்டி மார்க்கை பொறுத்த வரைக்கும் ஃபிஃப்டி பர்சன்டேஜ் எடுக்கணும். அதாவது இப்போ நூற்றி ஐம்பதுக்கு அப்படின்னா நம்ம எப்படி தமிழ் எலிஜிபிலிட்டியில் சொன்னோமோ அதே போன்று இதில் வந்து பார்ட் பியில் வந்து எழுபத்தஞ்சு மார்க் வந்து மினிமம் இருக்கணும். எஸ்சிக்கு வந்து பார்த்திங்கன்னா நாற்பத்தி ஐந்து சதவீதம், எஸ்சி எஸ்சிஏவுக்கு வந்து அறுபத்தி ஏழு புள்ளி ஐந்து மதிப்பெண்கள், எஸ்டிக்கு வந்து நாற்பது சதவிகிதம், அறுபது மதிப்பெண்கள் வந்து இது வந்து குறைந்தபட்ச தேர்ச்சி மதிப்பெண் பிஜிடிஆர்பியில் இருக்கிற போல். அப்போ நம்ம எக்ஸாம் பேட்டர்னை வந்து தெளிவாக சொல்லிட்டோம். Tamil eligibility test plus part பியில் வந்து எல்லா மேஜ் எல்லா பாடங்களும் சேர்த்து நூற்றி பத்து வினாக்கள், ஜிகேவில் வந்து பத்து வினாக்கள், எஜுகேஷன் மெத்தடாலஜி முப்பது வினாக்கள், டோட்டலாக ஒன் ஃபிஃப்டி கொஷின் பார்ட் பியில். இதில் எடுக்கக்கூடிய மார்க்கை வச்சு தான் நமக்கு வந்து சிவிக்கெல்லாம் கூப்பிடுவாங்க. இதை வச்சு தான் உங்களுக்கு வந்து வேலை கிடைக்கும். இதில் எடுக்கக்கூடிய மதிப்பெண்கள் அடிப்படையாக வச்சு தான் உங்களுக்கு வந்து ஜாப். அடுத்து பாருங்கள், ப்ரொஃபஷனல் செலெக்ஷன் எப்படி வந்து உங்களுக்கு செலெக்ஷன் பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, a merit list of candidates will be prepared after certificate verification based on the marks secured in the O M R based examination only. However, final selection will be made from the fresh merit list duly following merit cum communal rotation. அதில் எடுக்கக்கூடிய மார்க்கு மற்றும் கம்யூனல் ரொட்டேஷன் படி தான் நமக்கு வந்து ப்ரொஃபஷனல் லிஸ்ட் வந்து தயார் பண்ணுவாங்க. அதே போல் இதை பாருங்க, original certificate and mark statement pertaining to the following educational qualification. இது எல்லாமே உங்களுக்கு வந்து ஒரிஜினல்ஸ் வந்து இருக்கணும். தமிழ் மீடியம் இது வந்து எது எதுக்கெல்லாம் நீங்கள் அப்ளிகபிளோ இது எல்லாம் இருக்கணும். எப்போனா last date of filling online application அப்போ இந்த சர்டிஃபிகேட்லாம் உங்ககிட்ட இருக்கணும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து சிலபஸ் வந்து நம்ம பற்றி பார்க்கலாம். சிலபஸ் பற்றி பார்ட் ஏ, அதில் வந்து தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டுக்கு நம்ம ஆல்ரெடி வந்து சிலபஸ் வந்து கொடுத்தாச்சு. அதை வந்து நீங்கள் பத்தாம் வகுப்பு தமிழ் பாட புத்தகத்தை வந்து நன்கு தயார் செய்துவிட்டு மற்ற அடிப்படை இலக்கணம் நம்ம தெரிஞ்சாலே தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் வந்து ஈஸியாக வந்து பாஸ் பண்ணிடலாம். சரிங்களா? இப்போ நம்ம பார்ட் பி மெயின் சப்ஜெக்ட்டுக்கான சிலபஸ் வந்து பார்க்கலாம். Syllabus for block education officer examination core subjects, எல்லா சப்ஜெக்ட்டும் கலந்து நம்ம நூற்றி பத்து மார்க் சொன்னோம்ல, அதில் பாருங்கள். முதலாவது யூனிட் வந்து ஹிஸ்ட்ரி ஆஃப் தமிழ் லிட்ரேச்சர் கொடுத்துருக்காங்க. அதில் வந்து என்னென்ன டாபிக்ஸ் இருக்குங்கிறது தெளிவாக கொடுத்துருக்காங்க. ரெண்டாவது யூனிட்டில் வந்து ஹிஸ்ட்ரி ஆஃப் இங்கிலீஷ் லிட்ரேச்சர் கொடுத்துருக்காங்க. அதில் என்னென்ன டாபிக்ஸ் அப்படிங்கிறதெல்லாம் இருக்குது.
அடுத்து மூன்றாவது யூனிட் பார்த்தீங்கன்னா mathematical aptitude and mental ability test. நான்காவது யூனிட் வந்து ஜென்ரல் சயின்ஸு, அதில் வந்து ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பாட்டனி, சுவாலஜி எல்லாமே மிங்கிளாகி வரும். ஐந்தாவது யூனிட் பார்த்தீங்கன்னா history, national movements of Tamil Nadu and India and constitutional development. இதில் வந்து என்னென்ன டாபிக்ஸ் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. அடுத்து யூனிட் ஆறு பார்த்தீங்கன்னா physical geography and economic commercial geography of India. அவ்வளோதான். இந்த யூ இந்த ஆறு யூனிட்லேருந்து தான் நமக்கு வந்து நூற்றி பத்து மார்க் வந்து கேட்பாங்க, நூற்றி பத்து வினாக்கள். அடுத்து வந்து யூனிட் செவன், இதான் G K, general knowledge and current affair. இதில் வந்து பத்து மார்க் வந்து நமக்கு உண்டு, பத்து கொஸ்டின் கேட்பாங்க. அதற்குமான சிலபஸ் வந்து தெளிவாக கொடுத்துருக்காங்க, என்னென்ன டாப்பிக்லேருந்து கேட்போம்னு சொல்லி. அடுத்து பார்த்தீங்கன்னா எஜுகேஷ்னல் மெத்தடாலஜி, அது அதில் பார்த்தோன்னா நமக்கு வந்து சைல்டு சைக்காலஜி அண்ட் பெடாலஜி, அதில் வந்து முப்பது மார்க்கு. அதில் முதலாவது யூனிட் வந்து human growth and development, cognitive development unit two. அடுத்த யூனிட் த்ரீ பார்த்தீங்கன்னா social emotional and moral development. Unit four வந்து learning, unit five intelligence and creativity, unit six வந்து motivation and group dynamics, unit seven வந்து personality and assessment, unit eight வந்து மென்டல் ஹெல்த் அண்ட் ஹைஜீன். அடுத்து யூனிட் நைன் பார்த்தோன்னா guidance and counselling, unit ten வந்து history of educational development in Tamil Nadu. இவ்வளவு தான் நமக்கு வந்து இதுதான் வந்து எஜுகேஷனல் இந்த எஜுகேஷனல் மெத்தடாலஜியில் வந்து முப்பது கொஷின் கேட்பாங்க, முப்பது மார்க். அது வந்து நமக்கு டோட்டலாக பத்து யூனிட்டு கொடுத்துருக்காங்க. இவ்வளவு தான் வந்து சிலபஸ். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இதற்கான மாடல் கொஷின் பேப்பர் ஏற்கனவே என்ன கேட்டாங்க அப்படிங்கிறத நம்ம வந்து தொடர்ந்து வீடியோவில் வந்து பதிவிடலான் இருக்கிறேன். கடைசியாக உங்ககிட்ட சொல்லிக்க விரும்புறது, இந்த தேர்வு வந்து நவம்பர் மாதம் தான் நோட்டிஃபிகேஷன் வெளியிட போகிறாங்க. இப்போவே நம்ம வந்து படிக்க ஸ்டார்ட் பண்ணலாமா அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் கேட்பீங்க. என்னுடைய சஜஷன் மட்டும் நான் சொல்கிறேன். நீங்கள் வந்து ஒரு மாஸ்டர் டிகிரி பிஎட் முடிச்சிருந்தீங்கன்னா உங்களுக்கு ஃபஸ்ட் ஆப்ஷனாக நீங்கள் வந்து பிஜிடிஆர்பிக்கு முன்னுரிமை கொடுத்தே படிக்கலாம். மாஸ்டர் டிகிரி அண்டு பிஎட் முடிச்சிருந்தீங்கன்னா பிஜிக்கு வந்து நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணி இப்போவே வந்து நீங்கள் ஹார்ட் ஒர்க் பண்ணி ப்ரிப்பேர் பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம். இல்லை நாங்கள் வந்து மாஸ்டர் டிகிரிலாம் படிக்கல, எங்களுக்கு பிஎஸ்சி பிஎட் பிஏ பிஎட் தான் முடிச்சிருக்கோம் அப்படின்னா இந்த தேர்விற்கு நீங்கள் இப்பொழுதிலிருந்து தயாராகலாம். இந்த தேர்விற்கு படிக்கிறதால நம்மளுக்கு வேறு ஏதாவது யூஸ் ஆகுமான்னு கேட்டிங்கன்னா, இப்போ வரவிருக்கக்கூடிய டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோர் குரூப் ஃபோர் எக்ஸாமாக இருக்கட்டும், group two group two A அந்த எக்ஸாமுக்காகட்டும், இல்லை டெட்டு வந்து இந்த வருடம் வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா வந்து நமக்கு வந்து பிடிஎஸ்டண்டுக்கான நோட்டிஃபிகேஷன் வந்து வரும்னு சொல்லியிருக்காங்க. அப்படிங்கிற ஒரு டெட்டு வந்து வரு வைப்பதற்கான வாய்ப்புகளும் இருக்குது. அப்போ நீங்கள் வந்து மாஸ்டர் டிகிரி முடிக்காதவங்களாக இருந்தீங்கன்னா நீங்கள் இப்போவே இந்த எக்ஸாமுக்கு வந்து ப்ரிப்பேர் பண்ணிங்கன்னா உங்களுக்கு டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோர்லாம் ஈஸியாக அடிச்சிடலாம். நம்ம ஆல்மோஸ்ட் எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னா ஸ்கூல் புக்கை நீங்கள் நல்லா ப்ரிப்பேர் பண்ணாலே போதும். அப்போ டிஎன்பிஎஸ்சிக்கு நமக்கு உதவியாகும். அதே போல் இன்கேஸ் டெட்டு வச்சாங்கன்னா அதுவும் நம்ம ஈஸியாக பாஸ் பண்ணிடலாம். இந்த எக்ஸாமில் வந்து நமக்கு வந்து காலி இடங்கள் வந்து குறைவாக இருக்குன்னு வந்து வருத்தப்பட வேணாம். ஏன்னா ஏற்கனவே வந்து இதை விட குறைவாக இருந்தது. என்னுடைய நண்பர் கூட போன முறையே அந்த குறைவான இடங்களில் கூட நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணி அவர் இப்போ வந்து பிஇஓவாக இருக்கார். எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. அப்போ ஹார்ட் ஒர்க் பண்ணால் எல்லாராலுமே எந்த எக்ஸாம்லையுமே வெற்றி பெற முடியும் அப்படிங்கிறதுக்கு நிறைய பேர் என்னால் உதாரணமாக சொல்ல முடியும். அதனால் வந்து நீங்கள் காலி இடங்களை வந்து பொருட்படுத்த வேண்டாம். உங்களுக்கு நீங்கள் இவ்வளவு தான் குவாலிஃபிகேஷன் டிகிரி பிஎட் வச்சுருக்கீங்கன்னா தாராளமாக இந்த எக்ஸாமுக்கு இப்போவே நீங்கள் வந்து ப்ரிப்பேர் பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம். ஆனால் இந்த எக்ஸாம் மட்டும்தான் எழுதணும்னு இல்லாமல் டிஎன்பிஎஸ்சிக்கு நீங்கள் அப்ளை பண்ணி ட்ரை பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து நமக்கு அதில் நம்ம ஏதோ ஒரு சர்வீஸ்க்கு முதல்ல நமக்கு ஒரு ஜாப் செக்யூரிட்டி கிடைக்கணும். கிடைச்சிச்சுன்னா அதுக்கப்புறம் நம்மளுடைய நிலைகளை வந்து தொடர்ந்து உயர்த்தி கொண்டே போகலாம். சரிங்களா? அதனால் இந்த பிஓ எக்ஸாம் பற்றி இவ்வளவு தான் நம்ம எல்லா டீட்டெயிலுமே நான் சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். வேறு ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்தாலும் கமெண்ட்டில் கேளுங்க, நான் வந்து டீட்டெயிலாக சொல்கிறேன். அனைவருக்கும் மிக்க நன்றி.